உடம்புல வந்து ஒரு வழி ஏற்பட்டால் உடம்புல ஒரு வழி ஏற்பட்டால் வசலம் அவர்கள் அந்த வழி ஏற்படுகின்ற இடத்திலே கையை வைத்து இந்த துவாவை சொல்லுமாறு சொன்னார்கள் இதுல சில மேலதிக வார்த்தைகளோட வேற வேற அறிவிப்புகள் நம்ம இதை மட்டும் என்ன செய்வோம் பார்ப்போம் சரியா விரிவு தகரீச் நம்ம பாடமாக போற துவா மட்டும் பார்ப்போம் எந்த இடத்துல நமக்கு வழி வருகிறதோ அந்த இடத்துல கையை வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை சொல்லுமாறு சொன்னதாக நம்ம என்ன செய்றோம் பார்க்கிறோம் எத்தனை முறை ஏழு முறை எத்தனை முறை ஏழு முறை அதை துவா சொன்னால் அந்த வழி என்ன செய்யும் இல்லாமல் போய்விடும் அப்படி என்று சொல்லி ரசூல் சலா அரசு சொன்னதை பார்க்கிறோம் படைத்தவன் இறைவன் நோயை தருகின்ற அந்த காரணிகளை உருவாக்குகின்றவன் இறைவன் அந்த காரணிகளை இலகுபடுத்துகின்ற அந்த சிந்தனையில மாற்றத்தை ஏற்படுத்த முடிந்த ஆற்றல் உள்ளவனும் இறைவன் இந்த வார்த்தை எங்களுக்கு சொல்லித்தாரான்னு சொன்னா அது ஒரு அர்த்தமன செய் பிரிவ் என்னதுவா அப்படின்னு சொன்னா நல்லா கவனிச்சிங்க எந்த இடத்துல வலி வருதோ அந்த இடத்துல கையை வைத்து இந்த துவாவை ஏழு முறை என்ன செய்யணும் உதவினேன் ஊதுவில்லா அல்லாஹை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் வகுத்துற திஹி அவனது சக்தியை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் அல்லாஹைக் கொண்டும் அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் மின்சர் தீங்கிலிருந்து மா அஜிது நான் இப்பொழுது காண்மின்ற உணருகின்ற இப்பொழுது நான் காண்கின்ற உணருகின்ற இந்த தீங்கில் இருந்தும் அஞ்சுகின்ற ஒரு வழி இருக்கும் அந்த வழியை அஞ்சுவோம் அந்த வழியில் விளைவாக வரக்கூடிய வழிகளையும் என்ன செய்வோம் இது வந்துருமோ அது வந்துருமோ மனித எல்விட வரும் இந்த எல்லாவற்றை விட்டும் நான் படைத்த இறைவனை கொண்டும் அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அல்லாவை கொண்டு அல்லாவை கொண்டு மட்டுமல்ல அவரது சக்தியை இது இன்னொரு விஷயம் நம்ம கொள்றோம் இறைவனது சிவத்தை வைத்தும் நம்ம உன்னை கேட்கலாம் பாதுகாவல் தேடலாம் யார்லாம் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் சொல்லலாம் உனது சக்தியை கொண்டு நான் என்ன செய்யறேன் பாதுகாவல் தேடுகிறேன் உனது வல்லமையை கொண்டு நான் என்ன செய்றேன் பாதுகாவல் தேடுகிறேன் உன்னை கொண்டுன்னு மட்டும் சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை பில்லா அல்லாவை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் இதை நம்ம சொல்லி பழகிக்கிறேன் எப்படி பில்லா என்ன செய்தானு சொல்லுகிறோம் சொல்லி பில்லா

இந்த வழிகள் வேதனைகள் எல்லாவற்றையும் நான் என்ன செய்றேன் பாருங்க அப்பா மா அஜீதுவ உஹாது மா அ நான் காண்கிறேன் வ உஹாது இந்த இடத்துல நம்ம மூணு செஷன் தான் சொல்லலாம் அவுது வில்லாஹி வ குதிரதி அபுது பில்லாஹி வ குதிரதி மின் சங்கை தீங்கில் இருந்து மா அஜிதுவ உஹாது நான் காணுகின்ற நான் அஞ்சுகின்றேன் இந்த ரெண்டு இப்ப கண்டு கொண்டிருப்போம் அஞ்சுவதும் ரெண்டுமா காண்பதும் அஞ்சுவதும் இந்த ரெண்டிலருந்து நான் என்ன செய்யறேன்

أعوذ بالله وقدرته. أعوذ بالله وقدرته. من شر. من شر. من شر من شر من شر من شر من شر. أعوذ بالله وقدرته من شر. أعوذ بالله وقدرته من شر உங்களுக்கு மின்சரதி என்று சொல்ற நேரத்திலே நிறுத்துற இடம் பிளமாவது ஒரு பீலிங் வரும் ஏன்னா நம்ம மின்சரதிக்குற இன்னொன்று சொல்லித்தான் நம்ம பழகிறோம் மின்சர் அப்படின்னு சொல்லி பழகினால என்று நிறுத்துறது ஒரு மாதிரி இதுதான் ما نناميت ذلك أنا هذا عبرنا ما ننام أيضا كنكتهاو يوصي كلاما كنكتهاو وَأَرُودُ الْبِلَاهِ وَكُدْرَتِهِ مِنْ شَرِّ مَا أَجِدُ وأحاذر مَا أَجِدُ وأحاذر مَا أَجِدُ وأحاذر مَا أَجِدُ وأحاذر مَا أَجِدُ من شر, من شر ما اجد واحاذر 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 اعوذ بالله وقدرته من شر ما اجد واحاذر أعوذ بالله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بالله وقدرته من شر ما أجد وأحاذر سلر تومي رميت. أنا لا بعور عن جنب مرة أعوذ بالله وقدرته من شر ما أجد وأحاذر ി അജിത് വിട്ടു മുതലാൽ എന്നു അടുത്തത് ഉറദിയാണോ ಕು ಅದೇ ಆ ಉದ್ರತಿ ಮಾಜಿದು ಆ ಉದ್ದಿಲ್ಲಾಹಿವದ ಅರ್ಥ மின்சர் நான் உணர்கின்ற அஞ்சு பயப்படுகின்ற எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க நேரத்துல ஆயுதம் குறிச்சு சொன்னா புற சொல்லணுமா சொல்வதற்கு முன்னால் சொல்ல வேண்டியதுவாவா இது உடம்பு வலி இருக்கும் பொழுது சொல்ல வேண்டிய துவா ரைட் ஏன்னா அப்படி கேட்ட உடனே சிலருக்கு மறந்து போயிடும் பாயத்தூர் குறிச்சிக்கு முன்னாலையா பின்னாலையா அது சப்ஜெக்டே என்ன இல்லை இது வந்து உடம்புல ஏற்படுகிற நேரத்துல சொல்ல வேண்டியது அண்டு உறுதியா என்ன செய்யணும் அதை சொல்லணும் எப்பயுமே இந்த துவா பாரமாக்கோம் சஹி முஸ்லீமர் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது இலக்கம் கருத்தும் தெரியும் இருக்க கூடாது எனவே இது வந்து உண்டு எந்த இடத்துல நம்ம பிரயாணம் போறோம் எங்கே திடீர்னு ஒரு வழிவார மாதிரி ஒரு ஃபீலிங் சொன்னால் அந்த இடத்துல வச்சு இறைவனை சொன்னால் கைமல் ஜோசி அஹ் சொல்ற செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறது நான் வந்து ஒரு பிரயாணத்துல இருந்தேன் எனக்கு சில நோய்கள் ஏற்பட்டுச்சு அதை ட்ரீட் பண்ற அளவுக்கான எந்த விதமான மருந்தோ அதோதோ என்ன கையில இல்லை அந்த நேரத்தில் எனக்கு இருந்ததெல்லாம் சூரத்துல் ஃபாத்திஹா நான் சூரத்துல் ஃபாத்திகாவை ஓடி சில வழிகளை எல்லாம் நான் குணப்படுத்தி கொண்டேன் அந்த நேரத்துலதான் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இப்படி ஒரு சக்தி அல்லாஹு என்ன இவ்வளவு ஒரு சக்தியை வைத்திருக்கிறானா அதுக்கு இவ்வளவு சிறப்பை வைத்திருக்கிறானா என்று உணர்ந்தேன் என்ற ஒரு வார்த்தை என்ன செய்யறார் சொல்றார் ஒரு நம்பிக்கையான ஒரு பேண்டுதலான நேர்மையான ஒரு அறிஞருடைய ஒரு கூட்டு எனவே நாங்க வந்து என்ன இது இருக்கிற நேரங்கள்ல படைச்ச ரூல் ஆலமின் சொல்லி தந்த வார்த்தைகள்ல உடம்புடைய வலியும் அவனை ஏற்படுத்துறான் காரணிகளும் அதனை ஏற்படுத்தினா அது வழி என்ற உணர்வையும் அவன் தான் என்ன செய்யலாம் ஏற்படுத்துகிறான் அதை மாற்றக்கூடிய சக்தி யாரோட கையில இருக்குது அவனது கையில இருக்கு அவன் சொன்ன ஒரு வார்த்தை அஜித் என்ற வார்த்தையை ஒரு அழகான துவா மனநமிட்டு செயல்படுத்தக்கூடிய மக்கள் அகலாக